வாழ்வதும் பெண்ணால், அழிவதும் பெண்ணால். உண்மை. அந்த பெண்ணு ஒரு குடும்பத்தை வாழ வைக்கவும் செய்கிறா, அவள் அழிக்கவும் செய்கிறா. அவள் அந்த அளவுக்கு இந்த ரெண்டு அவதாரத்தையும் யாரால் திரும்ப எடுத்துக்கிட்டு இருக்கிறா? கூட பிறந்தவன், பெத்தவன், வாக்கப்பட்டவன், இந்த மூணு பேரில் எவனோ ஒருத்தவன் சரியில்லைன்னா அந்த பொண்ணு தனிச்சு தான் நிற்பா, தன்னிச்சையாக தான் நிற்பா. ஆனால் அதுலேயும் ஒரு நல்ல ஒரு பலன் இருக்குது. உங்களை மாதிரி ஆளுங்களால் தாண்டா தனியாக நிற்கிற ஒவ்வொருத்தவங்களுக்கும் தெரியும், தனியாக நிற்கிற ஒவ்வொருத்தவங்களுக்கும் தெரியும், தான் மட்டும்தான் தனக்கு நண்பன், தான் மட்டும்தான் நேர்மை, தனக்கு மட்டும்தான் இந்த பைத்தியக்கார இந்த வேஷத்தாரி உலகத்தில் நடிக்க தெரியாமையும் முட்டாள்தனங்களுக்கு தீனி போட தெரியாமையும் அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஒவ்வொரு நாளையும் எண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க மரணத்தை. வேஷத்தாரிகளே, நீங்களும் ஒரு நாளைக்கு ஓடி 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 அடுத்தவங்க கூட கெடுத்து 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 மனசாட்சி இல்லாத வாழ்ந்துட்டுருக்கிற ஈன பிறவிங்களே, உங்களுக்கும் வயசு மூப்பு இருக்குது, உங்களுக்கும் கருமா இருக்குது, உங்கள் பிள்ளைங்க தலையிலையும் இடி இடி விழுண்டா. பாவிகளே, மனசாட்சி இல்லாத இருக்கிறீங்களே. ஏதாவது ஆபத்துன்னா மட்டும் ஐயோ நொய்யோன்றீங்க.